அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இருக்கக்கூடிய பகுதி வந்து தருமபுரி மாவட்டம் ஆட்டுக்காரம்பட்டியில் இருக்கோம். திரு கேசவன் அவர்கள் நம்மகிட்ட இருக்காரு. இப்போ வந்து இந்த மல்பெரி சாகுபடி பண்ணிட்டு இப்போ வந்து கூடு எடுத்து வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போயிட்டு இருக்காரு. இது வந்து எப்படி வந்து இவர் இந்த மல்பெரி உற்பத்தி பண்ணி மார்க்கெட் கொண்டு போயிட்டு இருக்காரு, இதில் எந்த மாதிரியான அரசு மானிய திட்டங்கள், இதில் வேலைகள்லாம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டுருக்கோம். ஐயா வணக்கம், உங்களை அறிமுகப்படுத்திங்க.
வணக்கம் சார். என் பேர் கேசவன். நான் தருமபுரி மாவட்டம் ஆட்டுக்காரம்பட்டி கிராமத்தில் வசிக்கிறேன். நான் இப்போ
நீங்கள் இதுக்கு முன்னாடி என்னென்ன விவசாயம்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி கரும்பு, வாழை, மஞ்சள், இப்படி காய்கறி விவசாயம் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போல்லாம் படிப்படியாக அந்த தண்ணி நீர் வளம் குறைஞ்சிட்டே வர்றதுனால இப்போ பட்டு விவசாயம் பண்ணுறேன். முன்னாடி எல்லாம் அப்பா அம்மா செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஆ
அதுக்கப்புறம் இடையில அவங்களாம் பெருசாக பண்ணலான்னு சொல்லிட்டு அப்போல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு வளர்த்துருந்தாங்க. இப்போ நவீன முறையில் வந்ததுனால இப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதனால் இப்போ பண்ணலான்னு சொல்லி செய்கிறோம். வருமானமும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அதனால் செய்கிறோம்.
ம் சரி சரிங்க சார். இப்போ வந்து அரசு திட்டங்கள் வந்து இதில் எந்தெந்த மாதிரி வந்து பெற்றிருக்கிறீங்க, வேலைகள்லாம் இதில் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
வேலையெல்லாம் முன்னால் விட இப்போ ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது.
ஆ
நாங்கள் ரெண்டே பேர் பார்த்துக்குறோம், நானும் எங்கள் ஒய்ஃபுமே. அரசு மானியம்லாம் அது நடவு மானியத்துலேருந்து ட்ரிப்ளிகேஷன்லேருந்து ஷெட்டுக்கு மானியம் கூட கொடுத்துட்றாங்க.
கொடுத்துறாங்க,
நூறு சதவீதம் ரொம்ப உதவியாக இருக்குது.
ரொம்ப உதவியாக இருக்கு இல்லைங்களா?
ம்
இது மத்திய மாநில அரசுகளோட திட்டங்கள் இல்லைங்களா?
கண்டிப்பாக நல்லா உதவியாக இருக்குது.
சரி, இதுக்கு வந்து பயிற்சிலாம் எங்கே எடுத்துக்கிட்டீங்க? இப்போ வந்து பட்டுக்கூடு வளர்க்கணும், நான் ஒரு காய்கறி உற்பத்தி பண்ணுறேன்னா விதை ஒன்றும்னா காய்கறி வருது, பூச்சி மருந்து கடையில் போய் வாங்கிட்டு வந்து அடிச்சிடறோம்.
இப்போ ஆ ஆமாம், நம்ம நம்ம பட்டு வளர்ச்சி துறையிலேருந்து எல்லா உதவியும் பண்ணுறாங்க, அவங்களே பண்ணுறாங்க.
இது வளர்க்குறதுக்கு நீங்கள் வந்து எப்படி வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டீங்க? ஆ எங்கே பயிற்சி எடுத்துக்கிட்டீங்க?
அவங்களே எங்கள் ட்ரைனிங் தான் ஒசூர், உடுமலைப்பேட்டை எங்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க.
ஃபார்ம் விசிட் கூட்டிகிட்டு போனாங்க இல்லைங்களா?
ஆ ஃபார்ம் சிட்டிங் கூட்டிட்டு போனாங்க.
கூட்டிட்டு போய் விவசாயிகளுக்கு இது மாதிரி செஞ்சுட்டு இருக்கீங்க, ஒரு தோட்டத்தெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் அப்புறம் தான் பண்ண ஆரம்பிச்சிங்க.
ஆமாம் ஆமாம். ம்
இப்போ இந்த செட்டோட சைஸ் என்னங்க சார் வருது?
இது வந்து அறுபதுக்கு முப்பத்தி நாலு சைஸ் இருக்குது.
அறுபதுக்கு முப்பத்தி நாலு.
முப்பத்தி நாலு. ஆமாம் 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 ஆமாம்.
அறுபதுக்கு முப்பத்தி நாலு இல்லைங்களா?
நாலு
இது அமைக்கிறதுக்கு எவ்வளோ செலவானது உங்களுக்கு?
எங்களுக்கு ஒரு எட்டு லட்ச ரூபா ஆச்சு.
எட்டு லட்ச ரூபா ஆனது.
ம்
இதில் வந்து அரசு மானியம் எத்தனை சதவீதம் கொடுத்தாங்க?
செவன்ட்டி பர்சன்டேஜ் கொடுத்துட்டாங்க.
செவன்ட்டி பர்சன்டேஜ் இல்லைங்களா? Okay okay. இப்போ வந்து பயிர் நடவு செஞ்சுட்டீங்க, நடவு மானியம் ஏக்கருக்கு எவ்வளோங்க சார் தராங்க?
பன்னெண்டாயிரம் ரூபா தராங்க.
பன்னெண்டாயிரரூவா.
ம்
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பன்னெண்டாயிரரூவா கொடுத்துட்ருக்காங்க இல்லைங்களா?
ஆ பன்னெண்டாயிரம் ரூபா தராங்க.
ஓகே. இப்போ வந்து செட்டு அமைச்சிட்டிங்க.
ம்
அதாவது செட்டு அமைச்சதுக்கப்புறம் பின்னேற்பு மானியமாக வருதா, இல்லை முன்னாடியே நம்ம செட்டு அமைக்கும் போது அமௌண்ட் கொடுத்து போட சொல்லுவாங்களா?
இல் இல்லை இல்லை ஷெட்டெல்லாம் நம்ம கையிலேருந்து தான் பண்ணணும்.
ஆ
செஞ்சு ஒரு ஆறு ஏழு மாதம் கழிச்சு தான் கொடுப்பாங்க.
ஆறு மாதம் கழிச்சு தான் சரிங்க சார்.
ஆ
இந்த ரேக்கெல்லாம் இப்போ அமைச்சிருக்கீங்க இல்லைங்களா?
ஆ,
இது ரேக்கெல்லாம் அமைக்கிறதுக்கு எப்படிங்க சார் இது?
இது எல்லாம் மரத்தில் முன்னெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் போடுவாங்க.
ஆ,
சரி, இது எங்கிட்டயே கொஞ்சம் மெட்டீரியல்லாம் இருந்துச்சு, அதனால் அதுலேயே பைப்பில் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன்.
அதான் இரும்பு பைப்புகள்லாம் போட்டிருக்கீங்க.
கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கட்டும்னு சொல்லி அதுலேயே போட்டோம்.
சரி சார். இதுக்கு ரேக்குக்கெல்லாம் எந்த மாதிரியான மானியங்கள் தராங்க?
ரேக்கு எல்லாத்துக்கும் காசு கொடுத்துட்றாங்க.
எத்தனை பர்சன்டேஜ் சார் தருவாங்க?
அது செவன்ட்டி பர்சன்டேஜ் கொடுத்துட்றாங்க.
எல்லாமே செவன்ட்டி பர்சன்டேஜ் இல்லைங்களா?
ம்,
இப்போ இந்த மஞ்சள் கலரில் போட்டிருக்கீங்க, இதெல்லாம் நெட்ரிக்காங்களா?
நேற்றுக்கு ஆமாம்,
நெட்ரிக்காய் இதுக்கு எப்படி? இது எல்லாமே நம்ம அதாவது ஸ்கொயர் ஃபீட் நம்ம இத்தனை செட்டு போட்டோம்னா இத்தனை நெட்ரிக்காய் ஃப்ரீன்னு சொல்லிங்கிற மாதிரி கொடுத்துறாங்க இல்லைங்களா?
இதெல்லாம் அவங்களே ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வேறு என்னென்ன திட்டங்கள்லாம் கொடுத்தாங்க பட்டு வளர்ச்சி?
அதுக்கப்புறம் அதுக்குள்ளே களை வெட்டுறதுக்கு மிஷின் கொடுத்தாங்க, ஸ்ப்ரேயரு, ஷெட்டுக்கு மருந்து அடிக்கிற ஸ்ப்ரேயரு, அது மாஸ்க்லேருந்து எல்லாமே கொடுக்குறாங்க.
ஆ, ஓகே ஓகே, எல்லாமே கொடுத்துட்றாங்க.
ம்,
இப்போ பட்டு வளர்ப்பு வந்து ஒரு நல்ல தொழில் இல்லைங்களா?
க கண்டிப்பாக.
எத்தனை மாதத்துக்கு ஒரு டைம் பேட்ச் வைப்பீங்க?
நாங்கள் மாதம் மாதம் வைக்கிறோம்.
மாதத்துக்கு ஒரு டைம் பேட்ச் வைப்பீங்க.
மாதத்துக்கு ஒரு பேட்ச் எடுத்துக்கிறோம்.
இப்போ எத்தனை முட்டைங்க சார் வச்சுருக்கீங்க?
முந்நூறு மூட்டை வச்சுருக்கேன்.
முந்நூறு.
ம்,
முந்நூறுல வந்து எத்தனை கிலோ நம்ம எதிர்பார்க்குறோங்க?
இப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எடுத்தோம்னா முந்நூறு கிலோ கம்பல்சரி கிடைக்கும்.
ஓ, அதாவது ஒரு முட்டைக்கு ஒரு கிலோ கணக்கு இல்லைங்களா?
நல்ல முறையாக பார்த்துக்கணுன்னா முந்நூறு கிலோ ஒரு கிலோ கணக்கு வந்துடும்.
சரிங்க சார். இப்போ வந்து இதில் என்னென்ன இடர்பாடுகள் இருக்குது நீங்கள் வளர்த்துறதுல?
ம்,
என்ன பிரச்சனைகள் ஏதாவது தெரியுதுங்களா உங்களுக்கு?
நான் இது வரைக்கும் அந்த பிரச்சனையும் சந்திக்கலை.
ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டீங்க, ட்ரைனிங் கொடுத்துறாங்க பட்டு வளர்ச்சி துறையில்.
ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கிறோம். ட்ரைனிங் கொடுத்துட்றாங்க, அதுபடி போகிறதுனால ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
சரி சரி, பரவாயில்ல. அப்போ வந்து விவசாயிகள் செய்யலாம் இல்லைங்களா?
தாராளமாக செய்யலாம்.
இன்றைக்கி மார்க்கெட் ரேட் என்ன சார் போகுது?
இன்றைக்கி அறுநூற்றி எழுபது ரூபா.
அறுநூற்றி எழுபது ரூபா முதல் தர பட்டு இல்லைங்களா?
ம், ஆமாம் ஆமாம்.
விவசாயிகளுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப நன்றிங்க.
ம், சந்தோஷம். நன்றி.
ஆ.